Hi friends, welcome to Money Compass. இன்றைக்கி 1 வீக் அப்புறம் பார்த்தீங்கன்னா SBO notice போர்டில் அப்டேட் கொடுத்துருக்காங்க சங்கர் சார். அது என்னென்னு நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலுக்கு முதல் டைம் வந்து நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பார்ட் டைம் ஜாப்பில் ஜாயின் பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப்புக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஜாயினிங் வந்து ஃப்ரீ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சார் வந்துட்டு ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம், அதாவது அதிகமாக வந்து எல்லோரும் கேட்கப்பட்ட கொஸ்டினுக்கு வந்து சார் வந்து இதில் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ரீஃபண்ட் அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்துட்டு அமௌண்ட் வந்து எப்போ வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்துட்டு இப்போது வந்துட்டு எஸ்பிஓவில் இருக்கிறவங்க ஒர்க்கிங் வாலெட் நான் ஒர்க்கிங் வாலெட்டில் வந்துட்டு அந்த இருக்க அமௌண்ட்டை வந்து அப்ளிகேட் வாலெட்டுக்கு மாற்றி வச்சுருக்கோங்களே, அது வந்து நம்ம எப்போ வித்ட்ரால் பண்ண போகிறோம், எப்போ நமக்கு கிடைக்கும். அடுத்தது வந்துட்டு SBO app வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு. ஸோ அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. அடுத்து வந்து என்னோடய ஐடி வந்துட்டு நான் password வந்து மறந்துட்டேன், password போட்டு என்னால் உள்ளே போக முடியல, என்னோடய வாலெட்டில் இருக்க அமௌண்ட்டை வந்து என்னால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஐடி வந்து பெண்டிங்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களோட அமௌண்ட் வந்து 0 ஆகுமா அப்படிங்கிற கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு வாலெட்டில் வந்துட்டு எல்லா அமௌண்ட்டையும் நான் ஒர்க்கிங் வாலெட் நான் ஒர்க்கிங் வாலெட்டில் இருக்க அமௌண்ட்டை வந்துட்டு அப்ளிகேட் வாலெட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்துட்டு அதுக்கு அந்த நாட்களும் கடந்ததுக்கப்புறம் இன்னும் வந்துட்டு அதை ஸ்டாப் பண்ணலை அவங்க SBO. So இன்னும் நீங்கள் வந்துட்டு வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இப்பையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது வந்து இப்பையும் ஓப்பனில் தான் இருக்குது, அவங்க இன்னும் ஸ்டாப் பண்ணலை. அவங்க ஏன் பண்ணலை இன்னும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இன்னும் பேங்க் சைடில் இருந்து கேட்கல. ஸோ கேட்டால் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருவோம், சப்மிட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு பேங்க் சைடில் இருந்து ஒரு மண்டே அந்த மாதிரி அவங்க கேட்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னும் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதவங்க நீங்கள் மண்டேக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து ஐடி வந்து லாகின் பண்ண முடியலை, என்னோட password வந்து மிஸ் ஆயிடுச்சு, மறந்துட்டேன், அதனால வந்து என்னால் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியலை அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமாண்டர் ஏதாவது யாராச்சும் ஒரு கமாண்டர் கிட்ட அவங்க கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், அதாவது அவங்க மெசேஜ் பண்ணியிருக்கணும். இந்த சனி மற்றும் ஞாயிறு இந்த 2 நாட்கள் வந்துட்டு கமாண்டர் எல்லாமே வந்து இந்த ஒர்க்கை தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காரு. உங்களோட ஐடி வந்துட்டு லாகின் பண்ண முடியல, வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு கமாண்டருக்கு உங்களோட நேம், ஸ்டாஃப் ஐடி, இந்த மாதிரி password வந்து மறந்துருச்சு, அதனால் என்னால் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியலை அப்படின்னு கமாண்டருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணணும். அப்படி பண்ணினால் மட்டும்தான் உங்களோட ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணப்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட், அதாவது ஒர்க்கிங் வாலெட் நான் ஒர்க்கிங் வாலெட்டில் இருக்க அமௌண்ட் வந்து ஜீரோ வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கமாண்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சங்கர் சார் சண்டே நைட், அதாவது இந்த ப்ராப்ளம் உள்ளவங்க வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சண்டே நைட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் அப்டேட்டாக இருங்க. சில பேரோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 பேருக்கு மட்டும் பிரேக் விடுறதுக்கு முன்னாடி வந்து ஐடி போட்டவங்களோடது அந்த 17 பேருக்கு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது ஐடி, இன்னும் ஆக்டிவேட் ஆகலை. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு பயப்பட தேவையில்லை, உங்களோட அக்கௌண்ட் வந்து வாலெட்டில் இருக்க அமௌண்ட் வந்துட்டு ஜீரோ ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களெல்லாம் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ ஆக்டிவேட்டில் இருக்கிற ஐடியில் இருந்து மட்டும்தான் ஜீரோ பண்ணுவோம். பெண்டிங் இருக்க ஐடி பர்சன் வந்து பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஆர் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க சார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிஆர் வந்து ஃபைல் பண்ண அந்த கம்பெனியிலேருந்து அவங்களுக்கு தனியாக ஐடிஆர் ஃபைல் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே தனி குரூப் இருக்குது. ஸோ அவங்க வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சார் சொல்லிட்டாங்க. அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்துட்டு நாங்கள் எஸ்பிஓலேருந்து சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. நோட்டீஸ் போர்டில் வந்து இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்க வேண்டாம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து அமௌண்ட்டு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ லாஸ்ட்டு 10 ஏப்ரல் 10 வரைக்குமே வந்துட்டு எனக்கு ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு அப்ளை பண்ணவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணி லிஸ்ட்டை அவுட்டு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ கம்மிங், அதாவது இந்த சாட்டர்டே, இன்னைக்கு இல்லை அடுத்த சாட்டர்டே சண்டேக்குள்ளே வந்துட்டு அமௌண்ட்டு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 10ஆம் தேதிக்கு மேலே வந்து மெயில் போட்டவங்க அவங்களுக்குலாம் வந்துட்டு இப்போ நான் 11ஆம் தேதி மெயில் போட்டேன், எனக்கெல்லாம் எப்போ வந்து ரீஃபண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மந்த்து கிடைக்கவே கிடைக்காது. அது வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த்து கூட ஆகிடும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து லிஸ்ட் எடுத்து அதை தனியாக ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் போட முடியும். ஸோ 1 மந்த் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எஸ்பிஓவில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது ரீஃபண்ட்லாம் வாங்காதவங்க அவங்க, அதாவது அப்ளிகேட் வாலெட்டுக்கு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்துட்டு எப்போ வித்ட்ரால் பண்ண முடியும், எப்போ ரெக்வஸ்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் சார் சொல்லியிருந்தார். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு ஜூலை எண்டுக்குள்ளே அமௌண்ட் வந்து கைக்கு வந்துடும், மினிமம் ஜூன் எண்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு 2 மந்த்துக்குள்ளே வந்துட்டு இவங்களுக்குமே அமௌண்ட்டு கைக்கு போயிடும்.
நம்ம வித்ட்ராவல் கொடுத்த டேட்லேருந்து ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு எல்லாத்துக்குமே அமௌண்ட்டு போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். வித்ட்ராவல் கொடுத்து முடிச்ச உடனே அமௌண்ட்டு வரலன்னு சொல்லி யாருமே கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த டைம் வந்துட்டு மேனுவலாக தான் ப்ரொசீட் பண்ணுறாங்க. அதாவது முன்ன பழையபடி வந்துட்டு எப்படி அமௌண்ட்டு போட்டாங்களோ அது மாதிரி தான் வந்துட்டு அமௌண்ட்டு போடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு போட்டு சைடில் வந்து இவங்களுக்கும் அமௌண்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சைட் பை சைடாக. SBO shopping app அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் போர்டில் ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி சார் வந்துட்டு இன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்தணுமே தவிர அதை வந்துட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வந்து தேட வேண்டாம், இன்ஸ்டால்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு வந்துட்டு நாங்கள் இன்னும் ப்ளே ஸ்டோர் ஆப்பில் வர்றதுக்காக வந்து இன்னும் அப்ரூவல் வாங்கலை. அது கிடைக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஸோ வந்து இப்போதைக்கு அதை பற்றி நம்ம எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம். அது அப்ரூவ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ப்ளே ஸ்டோரில் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ண சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்துட்டு எப்போ வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இன்னைக்கு வரைக்குமே இருக்குது. அதுக்கான இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு சில காரணங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் வந்துட்டு இன்னுமே டிலே ஆகுது. ஸோ அந்த காரணத்தினாலலாம் வந்து வெயிட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சார் சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணம், எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே சொல்லலை. அதை பற்றி நாளைக்கு டீட்டெயிலாக நான் நோட்டீஸ் போர்டில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தான் இன்னைக்கு நோட்டீஸ் போர்டில் சார் கொடுத்த மெசேஜ். ஸோ நாளைக்கு நோட்டீஸ் போர்டுக்காக வெயிட் பண்ணலாம். நீங்கள் அப்டேட்டடாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.